டேய் சின்னத்தர, டேய் சின்னத்தர.
ஆ அதானே, அழைப்பு மணி வந்துருச்சு, போங்க.
என்ன டீ சொல்ற, அழைப்பு மணியா?
ஆமா, உங்க அம்மா கூப்பிட்டாங்கல்ல, அதான் அழைப்பு மணி.
ஆ சரி இரு, என்னன்னு கேட்டுட்டு வாரேன். இல்லாட்டி அதுக்கும் ஏசிட்டு இருப்பா.
இந்த அம்மைக்கு எப்படி பயந்து நடுங்குது இந்த மனுஷன்.
என்னம்மா?
ஏன்பா உன் தங்கச்சி வரனால போய் ஆட்டோல போய் கூட்டிட்டு வாயேன்.
ஏம்மா இப்பதான் மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாரு, ரெண்டு பேரும் ஆட்டோல தான் வந்துகிட்டு இருக்காங்களாம்.
அப்படியா? சரி சரி சரி.
ஓஹோ, மகனும் மருமகளும் வரேன்னு சொன்னோனையும் இந்த மாமியாருக்கு என்ன சிரிப்பா இருக்கு.
மருமவளே, சமையல்லாம் தடபடலா இருக்கணும், என்ன ஒன்னுத்துலயும் குறை வந்துடக்கூடாது.
ஆ சரிங்க தே.
மருமவளே, எப்பயும் போல ஒரு கல்லு மாதிரி இட்லியை வைப்பீல, அதை இதை அவசப்படாத. நல்லா புசு புசுன்னு மல்லிப்பூ மாதிரி குஸ்பு இட்லியை வச்சிரு என்ன.
ஆ சரிங்க தே, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன்.
சரி, அப்படியே மாசம் மாசம் நிக்காம போய் வேலையை பாரு. அம்மா, மருமகனே வாங்க வாங்க. ஏம்மா எப்படிம்மா இருக்க? நாங்க நல்லா இருக்கோம்மா.
ஆ நல்லா இருக்கோம் அத்தை. தங்கச்சி மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நாங்க நல்லா இருக்கோனே. அண்ணி எப்படி இருக்கீங்க?
பாக்குறீங்களம்மா, நல்லா இருக்கோம் நாங்க. இது வரைக்கும் நாங்க நல்லா தான் இருந்தோம். அதான் நீ வந்துட்டல, இனி என்ன ஆக போறோமோ தெரியல.
மாப்பிள்ள வந்த காலோட அப்படியே நிக்கிறீங்களே, உட்காருங்க உட்காருங்க. மருமகளே என்ன அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, போய் ஆப்பிள் ஜூஸ் போட்டு கொண்டு வா போ.
ஆ சரிங்க தே.
மருமகளே நல்லா ஜில்லுன்னு ஐஸ் போட்டு கொண்டு வா என்ன, பாவம் வெயில்ல வந்திருப்பாங்க.
ஆ சரி தே.
பதனி பதனி நொங்கு நொங்கு.
டேய் சின்னத்தொரை, இந்த பதனியும் நொங்கு வந்திருக்கு, போய் வாங்கிட்டு வா, வெயிலுக்கு ரொம்ப நல்லதில்ல.
ஏம்மா இப்பதானம்மா ஆப்பிள் ஜூஸ் போட சொல்லி சின்ன பொண்ணு அனுப்புனேன், அந்த ஜூஸ் போட்டு கொண்டு வரட்டுமா?
இந்த ஆப்பிள் ஜூஸ் என்ன வீணாவா போகுது, அதை நான் குடிச்சுக்கிறேன். இந்த பதனியும் நொங்கும் வாங்கு, மாப்பிள்ளையும் பொண்ணும் குடிக்கட்டும், வெயிலுக்கு ரொம்ப நல்லதில்ல.
ஆ சரிம்மா, இதான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏம்மா உங்க மாமியார் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? ஆ நல்லாத்தாம்மா இருக்காங்க, அவங்களுக்கு என்ன குறை? ஆ கொண்டாந்துட்டியாம்மா? குடு குடு. நல்லா ஐஸ்லாம் போட்டு சில்லுன்னு வச்சிருக்கியா?
ஆமா தே, நல்லா ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
ஓ, என்ன மருமகளே அப்படி பாக்குற? என்ன மருமகளே திருவிழால காணாம போன புள்ள மாதிரி அப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க?
ஏத்தே, ஜூஸு உங்க மகளுக்கும் மருமகனுக்கும் போட்டு வர சொன்னீங்க.
ஏம்மா இந்தாங்க பதனியும் நொங்கும் தங்கச்சிக்கு வாங்கியாச்சு, இந்தாங்க கொடுங்க.
என்ன மருமகளே அப்படியே வாயை பிளந்துட்டு மச மசன்னு அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க? இந்த பதனியை வாங்கிட்டு போயிட்டு நொங்கையும் வெட்டி பதனியும் டம்ளர்ல ஊத்தி கொண்டு வா. போ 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 போ.
ஏத்தே, நொங்கெல்லாம் வெட்டி எனக்கு பழக்கம் இல்லத்தே.
என்னத்த போய் பழக்கலங்கிற, எல்லாம் வெட்டி பழகிக்கணும். போ போ, வாங்கிட்டு போய் வெட்டி கொண்டு வா போ.
மருமவனே வந்து அஞ்சாறு நாள் இருந்துட்டு போனா போதும். சே எம்மா அவளுக்கு லீவ் இல்லையா மாமா? ஒரு நாள் தான் லீவான், நாளைக்கு கிளம்பிடுவாங்க. என்னை விட்டுட்டு தான் போறாங்க. போயிட்டு அடுத்த வாரம் வந்து என்னை கூட்டிகிட்டு போவாங்க. நான் ஒரு வாரம் இங்கே தான் இருப்பேன். ஒரு வாரம் என்ன ஒரு வாரம் நல்லா இருந்து ஒரு மாசம் நல்லா இருந்து உடம்பு தேத்திட்டு போ. அங்க போய் இருந்து நல்லா மெலிஞ்சு வந்திருக்க. ஆ சரிம்மா. அண்ணி இன்னும் நொங்கு இருக்கா?
ஆ இன்னும் ரெண்டு இருக்கு.
அந்த ரெண்டை மட்டும் எதுக்கு அண்ணி மிச்சம் வச்சிருக்கீங்க? அதையும் எடுத்துட்டு வாங்க. என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்குமா. போங்க போய் எடுத்துட்டு வாங்க.
ச்சே, நானே எங்க வீட்டுக்காரரும் சாப்பிடலாம்னு நினைச்சோம். அதையும் விட்டு வைக்க மாட்டாங்க போல இருக்கே.
இங்க பாருங்க மாப்பிள்ள, எது கூச்சனாச்சும் பட்டுக்காதீங்க. எது வேணும்னாலும் கேளுங்க, சாப்பிட்றதுக்கு வாங்கி தர செஞ்சு தரோம். சரிங்களா? நல்லா சாப்பிட்டு போகணும்.
இந்தாங்கண்ணே சாப்பிடுங்க.
ஏங்க எங்க அம்மா என்ன சொன்னாங்க பாத்தீங்களா? எதுனாலும் கேளுங்க, வாங்கி தரேன் சாப்பிட்றதுக்கு. சரிங்களா?
ஆ சரிம்மா.
இந்த மாப்பிள்ளை வந்ததுல இருந்து திங்கறதுக்கு மட்டும்தான் வாயை திறக்கிறாரு அதிகமா.
ஏம்மா மருமனை கூட்டிட்டு போய் ஏசியை போட்டு விடு ரூம்ல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். பாவம் வெயில்ல வந்திருக்கீங்க. ஆ சரிம்மா. இங்க பாருமா, உங்க மாமியார் கறி சரியா சோறே போட மாட்டாளா உங்க ரெண்டு பேர்த்துக்கும்? ஏமா அப்படி கேக்குற? மாப்பிள்ளைய நீயும் எலும்பும் தோலுமா இருக்கீங்களேம்மா, அதான் கேட்டேன். என்னத்தம்மா சொல்ல, எங்க மாமியாக்காரி டெய்லியும் ரசமும் துவையலும் தாம்மா வைக்கிறா. வேற ஒன்னத்தையும் செய்ய விட மாட்டாமா. வெறும் கஞ்ச பிசுனாரி, காசா சேர்த்து வச்சிருப்பா. அதனாலதாம்மா சொல்றேன், நீ ஒன்னும் அங்க போக வேண்டாம். ஒரு அஞ்சாறு மாசம் இங்கேயே இருந்து உடம்ப தேத்து. என்ன மாப்பிள்ளை மட்டும் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு போகட்டும். என்ன? ஆமாம்மா, நானும் அப்படிதாம்மா நினைச்சு வந்திருக்கேன். சரி நீ போய் மாப்பிள்ளைக்கு ஏசியை போட்டு விடு, பாவம். ஏன் நீ சாப்பிட்டீங்களா?
ஆ இப்ப வாது கேட்டாலே. சாப்பிடலமா, இனிமேதான் சாப்பிடணும்.
அட உங்க அண்ணி இந்த வீட்டில் தானே இருக்கா, அவ எப்ப வேணாலும் சாப்பிட்டுக்குவா. நீங்க ஊர்ல இருந்து இப்பதானே வந்திருக்கீங்க, உங்களை தான் நல்லா கவனிக்கணும். ஆமாம்மா நீ சொல்றதும் சரிதான். மருமலே, ஒரு ஆள் வந்திருக்குன்னா இப்படியே மச மசம் நின்னுகிட்டு இருக்க கூடாது. என்ன நேரம் தான் போய்கிட்டே இருக்கும். நீ மத்தியானம் சமையல் எல்லாம் ரெடி பண்ணு பாத்தியா? போய் நாட்டுக்கோழி வாங்கி நல்லா குழம்பு வச்சிரு, மட்டன் வாங்கி நல்லா சுக்கா வச்சிரு, அப்படியே மீனையும் வாங்கி பொரிச்சிரு. என் மவன்கிட்ட சொல்லு, உனக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவான். சரியா? சீக்கிரம் மத்தியான சாப்பாடை ரெடி பண்ணு, அப்படியே நின்னுகிட்டே இருக்காத.
ஆ சரி தே, இது போதுமா இல்ல இன்னும் வேணுமா தே?
இப்போதைக்கு இது போதும், நைட்டு பிறகு பாத்துக்கலாம் சாப்பாடுக்கு.
இத்தனையும் ரெண்டு பேரும் சாப்பிட்றக்கா இல்ல ஹோட்டலுக்கு போடுறக்கான்னு தெரியல.
என் மவளும் மருமகனும் வந்தது சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல சாப்பாடு போட்டு கவனிச்சு அனுப்பணும். என்ன மாப்பிள்ள இப்படி குருவி கொத்துற மாதிரி கொத்திட்டு இருக்கிறீங்க? நல்லா உருண்டை பிடிச்சி அள்ளி எடுத்து சாப்பிடுங்க, அப்பதானே உடம்புல ஒட்டும்.
ஞம் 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 ஞம்
அடப்பாவி, இலையே கழுவ வேண்டாம் போல இருக்கே, அப்படியே வலிச்சு தின்னு போட்டாளுங்க ரெண்டு பேரும்.
அண்ணி என்ன அண்ணி இப்படியே நின்னுகிட்டு இருக்கீங்க? இன்னும் பிரியாணி இருந்தா எடுத்துட்டு வாங்க போங்க. நீங்க செஞ்ச பிரியாணி எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. மருமவளே போமா, போய் பிரியாணி எடுத்துட்டு வா. போ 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 போய் எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா. மாப்பிள்ளைக்கு பிரியாணி ரொம்ப பிடிச்சிருச்சு போல இருக்கு, அதனாலதான் கையெல்லாம் நக்கிட்டு இருக்காரு.
இந்தாங்க சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
மருமவளே எனக்கும் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, வந்து எனக்கும் அவனுக்கும் சாப்பாடு போடுவா.
ஆ சரிங்க தேய் வாங்க.
Yum, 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 yum.
யம், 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 யம்.
chinnaponnu.
என்னங்க?
நீ என்ன கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சு மீன் குழம்பு ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்க? உனக்கு சிக்கன் மட்டன் மீன் எதுவுமே இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எனக்கு சிக்கன் மட்டன் பிரியாணி எல்லாம் சாப்பிட பிடிக்கலங்க. அதனாலதான் கொஞ்சம் வெறுஞ்சோறு போட்டு மீன் குழம்பு ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இங்க பாரு, பொய் சொல்லாத என்கிட்ட. உனக்கு சிக்கன் மட்டன் மீன்னா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். உண்மையை சொல்லு chinnaponnu, ஏன் இப்படி வெள்ளை சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்க?
ஏங்க இப்ப வந்து இதெல்லாம் கேக்குறீங்கல்ல, கொஞ்சம் முன்னாடி நீங்களும் உங்க அம்மாவும் சாப்பிட்டீங்கல்ல, அப்ப ஏதாவது கேட்டீங்களா?
என்ன சொல்ற chinnaponnu?
உங்க தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரரும் யாருக்காவது இருக்கான்னு நினைச்சாங்களா? எல்லாத்தையும் அம்புட்டையும் எடுத்து போட்டு சாப்பிட்டாங்க. சரி பரவாயில்ல, அவங்க தான் கெஸ்டா வந்தவங்க. அடுத்து நீங்களும் உங்க அம்மாவும் சாப்பிட்டீங்கல்ல, சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை என்ன கேட்டீங்களா? ஆ, நீங்க ரெண்டு பேரும் அவ்வளோத்தையும் இரு- இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாப்பிட்டீங்க.
chinnaponnu.
வீட்டுக்கு வந்த மருமகனை சாப்பிட முடியாத அளவுக்கு சாப்பிடு சாப்பிடுன்னு என்னமா எல்லாரும் விழுந்து விழுந்து கவனிக்கிறீங்க. நானும் அந்த வீட்டுக்கு வந்த மருமக தானே, என்னை சாப்பிட்டியான்னு யாராவது ஒரு வார்த்தை கேக்குறீங்களா? நீ சாப்பிட்டியா, உனக்கு இருக்கா, என்ன ஏதுன்னு யாராவது ஒரு வார்த்தை கேக்குறீங்களாங்க? நீங்க முத என்னை கேக்குறீங்களா? மருமகனை போல மருமகளும் இந்த வீட்டுக்கு வந்தவ தான். அவளை மருமகளா நடத்தாட்டி கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு மனுஷியாவது நடத்துங்க தயவு செஞ்சு.